தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய மாலை வணக்கம். நடைபெறுகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் பணபலத்தோடும் பல சாதிய இயக்கங்களோடும் கூட்டணி வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்கும் அரசியல் கட்சிகளுக்கு நடுவிலே நீதியையும் நேர்மையையும் நெஞ்சுரத்தையும் ஒழுக்கத்தையும் அரசியலில் கடைபிடித்து வரும் செந்தமிழன் சீமானின் வளர்ப்புகள் இந்த முதுகுளத்தூர் பேருந்து நிறுத்தத்தில் ராமநாதபுர பாராளுமன்ற வேட்பாளராக செந்தமிழன் சீமானால் அறிவிக்கப்பட்டுள்ள எங்களது அருமை சகோதரி மருத்துவ பேராசிரியர் சந்திரபிரபா ஜெயபால் அவர்களுக்கு ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்கு சேகரிக்க இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கூட்டம் துவங்குவதற்கு முன்பாகவே எங்களோடு காவல்துறையினர் கடுமையாக நடந்து கொள்கிறார்கள். ஒழுக்கமும் அரசியல் நாகரிகமும் கற்று அரசியல் களத்தில் நிற்கும் எங்களிடம் உங்கள் அடாவடித்தனத்தை காட்ட வேண்டாம். தயவுசெய்து நீங்கள் கொடுத்த அனுமதியின்படிதான் நாங்கள் இந்த கூட்டத்தை துவங்கி இருக்கிறோம். ஆனால் உங்கள் அதிகார பலத்தை எங்கள் மீது திணிக்கிறீர்கள். பணத்தோடு கூலிக்கு மாரடிக்கும் சில கூட்டத்தை கூட்டி வந்து எங்கள் கூட்டத்துக்கு இடையூறு செய்ய வேண்டும் என்பதற்காகவே வாக்கு சேகரிக்கிறோம் என்ற பெயரில் தோல்வி பயத்தில் வந்து வாக்கு சேகரிக்கும் திராவிட கட்சிகளுக்கு ஏன் இப்படி அடிபணிந்து போகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த அரசியல் களத்தில் 12 ஆண்டுகளாக எந்த மிரட்டலுக்கும் பண அதிகாரத்திற்கும் அடங்காமல் மக்கள் நலனில் அக்கறை கொண்டுள்ள ஒரே ஒரு அரசியல் கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். செந்தமிழன் சீமான் அவர்கள் தூங்கும் நேரத்தில் கூட நம் மண் மீதும் மக்கள் மீதும் கொண்டுள்ள அக்கறையில் தான் அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தையும் நம்மளுக்கு புதிது புதிதாக எடுத்து முன்வைக்கிறார். இதையும் இன்னும் காதில் வாங்காமல் இந்த பணம் தான் அரசியல், அரசியல்வாதிகளுக்கு இது வந்து அரசியல் வியாபாரமாக ஆக்கிவிட்டார்கள். பணத்தை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துவது என்பது வெட்கக்கேடானது. தமிழக அரசியல் களத்தை ஒரு கேவலமான அரசியல் களமாக மாற்றிவிட்டார்கள் இந்த திராவிட இயக்கங்கள். நேற்று கூட எங்க ஊர் பக்கத்துல பிரச்சாரத்துக்கு கூட போறதுக்கு குடியாரங்களுக்கு 500 500 ரூபாய் கொடுத்து கூட்டு போறாங்க. அதுல போகும்போது ஒருத்தன் ஏணி கையில கொண்டுகிட்டே போறாரு. அவர்கிட்ட அந்த அம்மா கேக்குது, என்னப்பா அப்படின்னு கேக்குது. அம்மா நான் சும்மா போறேன், இது வந்து எனக்கு 500 ரூபாய் சம்பளம், அதுக்காக போறேன். ஓட்டு வந்து நீங்க அந்த இவங்க சீமான் கட்சிக்கு தான் போடுவோம் அப்படிங்கிறாரு. சீமான் கட்சி என்ன சின்னப்பா நகராரு. அவர் பாவம் அறியாமையில போறவர் தானே, இல்லைன்னா போற அந்த 500 ரூபாய்க்கு கூலிக்கு அந்த ஏணியை தூக்கிட்டு அவர் விவசாய சின்னங்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா தெளிவா சொல்லுது, அந்த அம்மா தெளிவா சொல்லுது, இல்லப்பா அவங்களுக்கு வந்து விவசாய சின்னம் இல்ல மைக்கு சின்னம் அப்படின்னு சொல்லுது. இந்த தமிழர்களை எவ்வளவு முட்டாளாக நினைத்திருந்தால் 50 ஆண்டு காலங்களுக்கு மேலாக இந்த திராவிட கட்சிகள் இதை செய்து விடுவோம் அதை செய்து விடுவோம் என்று ஏமாற்றி உங்களை மடமாற்றி ஓட்டு வாங்கி கொண்டே போகிறார்கள். என்றாவது ஒரு நாள் நீங்கள் சொன்னதை நிறைவேற்றினீர்களா என்று யாரும் கேட்பதற்கு உங்களிடம் தைரியமும் இல்லை, மனமும் இல்லை. ஏனென்றால் நீங்க வாங்கிவிட்ட பணம் உங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுக்க மாட்டேங்குது, தடுக்குது. நீ பணம் கொடுத்து கொண்டு வந்தானா அவனை செருப்பை கலத்தி அடிங்க, உன் காசு வேணாண்டா நாயே, அந்த 500 ரூபாய்க்கு நான் ஒரு நாள் வேலை செஞ்சு 600 ரூபாய் சம்பாதிப்பேன், 500 ரூபாய் சம்பாதிப்பேன்னு சொல்லுங்க. 5 வருஷத்துக்கு 500 ரூபாயோட ஒரு நாளைக்கு 30 காசு 40 காசு தான் வருது, 30 காசு தான் வருது கணக்கு. அந்த கேவலமான 30 காசுக்காக இந்த மானங்கட்ட சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசியல் கட்சிகளுக்கு மீண்டும் மீண்டும் உங்க வாக்குகளை வியாபாரமாக்க வேண்டுமா? அதை விற்க வேண்டுமா? உங்கள் உரிமையை விற்க வேண்டுமா? அது மட்டும் இல்ல, இந்த தமிழர்களை எவ்வளவு முட்டாளாக நினைத்திருக்கார்கள் என்று பாருங்க. தமிழ் தேசியம் பேசி வரக்கூடிய அரசியல் கட்சிகள் இந்த தமிழ் நிலத்தில் வளர்ந்து விடக்கூடாது, தமிழ் மண்ணை ஆண்டு விடக்கூடாது, இந்த தமிழர்கள் தன்னிறைவு பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக போன முறை நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக உருவாக்கப்பட்டவர் தான் கமலஹாசன். இன்னைக்கு அவர் எங்க போய் நிற்கிறாரு? திமுக போய் நிற்கிறாரு. எந்த சாதிய இயக்கங்களுடைய ஆதரவு தேவைப்படுகிறதோ அந்த சாதியை இரண்டாக பிளந்து ஒன்றை அதிமுகவும் ஒருவரை திமுகவும் எடுத்துக்கொள்ளும். இடையில் இருக்கும் சாமானிய மக்கள் ஆளுக்கு பாதியாக பிரிந்து போகிறீர்கள். ஏனென்றால் தமிழர்களை ஒன்று சேர விடவே மாட்டார்கள் இந்த திராவிடர்கள். நீங்க ஒன்னு சேர்ந்துட்டீங்கன்னா தமிழகத்தை வேற எந்த பயனாலையும் ஆளவே முடியாது, தமிழன் தான் ஆள முடியும். நீங்க ஆண்டு விடக்கூடாது என்பதற்காக அவன் கூட்டு சேர்ந்து தமிழரின் ஒற்றுமையை குலைக்கிறான். அதை நீங்கள் உணராமல் மீண்டும் மீண்டும் இந்த திராவிட கட்சிகளுக்கு விலை போகிறீர்கள். நாம் என்று உலகாண்ட இனம் என்பதை உணரப் போகிறோம் என்று தெரியவில்லை. மக்களை நினைக்கும் போது, அறியாமையில் இருக்கும் மக்களை நினைக்கும் போது வேதனையாகவும் இருக்கிறது. அவர்களை அவர்களுடைய அறியாமையை தவறாக பயன்படுத்தும் இந்த திராவிட இயக்கங்களையும் தேசிய மதவாத கட்சிகளையும் நினைக்கும் போது கோபம் வருகிறது. இந்த நடைபெறக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை கொடுக்க விடக்கூடாது என்பதில் முனைப்பு காட்டினார்கள். இந்த திராவிட கட்சிகளும் இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் அனைத்து கூட்டு களவாணிகளும் ஒன்று சேர்ந்து அவர்களுடைய கூட்டு சதியை முறியடித்து தேர்தல் ஆணையம் என்ற நாடக கம்பெனி கொடுத்த சின்னத்தை அறிவித்த அடுத்த நிமிஷத்தில் அண்ணன் உலகமெங்கும் கொண்டு போய் சேர்த்தார். தமிழகத்தில் கூலிக்கு மாரடிக்கும் சில நபர்களை விட்டுவிட்டால் அவர்களுடைய சின்னத்தை சொல்வதற்கு ஆள் இல்லை. ஆனால் தன் உணர்வாலும் உயிருக்கு இணையாக நேசிக்கும் தமிழ் தேசியத்தாலும் தமிழர்கள் வாழக்கூடிய உலகம் முழுவதும் போய் சேர்ந்தது இந்த ஒலி வாங்கி மைக் சின்னம். அப்பேற்பட்ட சின்னத்தை நீங்கள் இந்த முறை தவறவிடக் கூடாது. தமிழர்களுடைய மானம் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் வாக்களித்து பெருமதிப்புக்குரிய சகோதரி மருத்துவ பேராசிரியர் சந்திரபிரபா அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிலத்தில் எல்லோரும் வாழட்டும், தமிழர் தான் ஆளட்டும் என்ற நிலையை உறுதியோடு உறுதியேற்போம். இந்த வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி. நாம் தமிழர்.